துலாம் ராசிக்கான இந்த வார ராசிபலன் ஜூன் ஆறு முதல் ஜூன் பன்னிரண்டு வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, சூரியன் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வெளியிடத்தில் உங்களுடைய செல்வாக்கு கொடிகட்டி பறக்கலாம். ஆனால் வீட்டுக்குள் நீங்கள் விட்டில் பூச்சி போலதான். உங்கள் பேச்சுக்கு எந்த மரியாதையும் கிடைக்காது. அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளுங்கள். சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சிகளால் ஏற்றமான பலன்களை காண்பீர்கள். வருமானம் பெருகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். புதிய முயற்சிகளில் இறங்குவீர்கள். செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சில இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் பிரிந்து செல்வதற்காக கோர்ட் படிக்கட்டை மிதிப்பார்கள். உயர்ந்த மனிதர்களின் ஆலோசனையால் மன மாற்றங்களும் ஏற்படலாம். புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஒன்றுக்கு இரண்டாக லாபம் வரும் என்று ஆசை வார்த்தை காட்டி உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள். விழிப்போடு நடந்து அதிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள். குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. அரசாங்க ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் பெறுவார்கள். சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டி வரும். திருமண நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டாகும். சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறார். பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீர்கள். புதிய வீடு கட்டுவதற்கான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். ராகு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக கடன் வாங்குவீர்கள். கேது பதினோராம் வீட்டில் இருக்கிறார். பெரிய மனிதரின் சந்திப்பால் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதிர்ஷ்ட நாட்கள் மூன்று பத்து. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை முருகன். விளக்கெண்ணெய் விளக்கேற்றி இருபத்தி ஏழு முறை இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். களத்திரத்தின் மேன்மைதனை மேதினிக்கு உளத்திரத்தால் உணர்த்தியதில் உயிர் பெருக்கி மலர் கொடியாள் ஆசி பெற்ற காவியனே வளம் பெறவே அருள் செய்வாய் போற்றி போற்றி.